வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இரத்த குழாயில் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த காலத்தில் உள்ள ஒழுங்கற்ற உணவு முறையால் தான் நிறைய பேருக்கு உடலில் அதிக அளவில் ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படுது. இது நாளடைவிட அதிகமாகி உயிருக்கே ஆபத்தை தரக்கூடியதாக மாறுது. அப்படி ஏற்படும் பிரச்சனைகளில் ஒன்று தான் இரத்த குழாய் அடைப்பு. இப்போது பெரும்பாலான பேருக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதற்கு நாம் உட்கொள்ளும் ஒழுங்கற்ற உணவு வகைகள் தான் காரணம். அந்த வகையில் இரத்த குழாய் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இப்போ சொல்ல போகிற இந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்றத நீங்கள் தவிர்க்கணும். முதலாவது பீஸா. இதயத்திற்கு ஆபத்தான கொழுப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளில் பீஸாவும் ஒன்று. பீஸாவை அதிகமாக சாப்பிடும் பொழுது இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படும். அதனால் பீஸாவை அதிகமாக சாப்பிடாதீங்க. அடுத்ததாக ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ். ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய கார்போஹைட்ரேட் இருக்குது. இது ரத்தத்தில் சர்க்கரை அளவை உடனடியாக அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸில் உள்ள உப்பு மற்றும் கொழுப்பு இதயத்திற்கு தீங்கினை ஏற்படுத்தும். அடுத்ததாக கூல்ட்ரிங்க்ஸ். இப்போது கூல்ட்ரிங்க்ஸ், சோடா இதெல்லாம் நிறைய இருக்குது. சோடா கலந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கும்போது உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது இன்சுலின் அளவை அதிகரிக்கிறதோட உடல் எடையும் அதிகரிக்க செய்யும். வெயில் காலங்களில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் கூட அதனை அளவோடு குடிக்கணும், அல்லது ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். அடுத்ததாக ஐஸ்கிரீம். கோடைக்காலமாக இருந்தாலும் சரி, மழைக்காலமாக இருந்தாலும் சரி, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று ஐஸ்கிரீம். ஆனால் ஐஸ்கிரீமை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால உடலில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுறது கிடையாது. ஐஸ்கிரீமில் அதிக அளவில் கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் இருக்குது. இது உடல் எடையை அதிகரிக்க செய்கிறதோட இதயத்திற்கு பல்வேறு தீங்கினை ஏற்படுத்தும். அதனால் ஐஸ்கிரீமை குறைவாக சாப்பிடுங்க அல்லது சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக ஃப்ரைட் சிக்கன். எண்ணெயில் வறுத்திருக்கப்பட்ட சிக்கனை அதிகமாக சாப்பிட்றதுனால உடலில் cholesterol அளவு அதிகரிக்கும். இது நாளடைவில் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக இறைச்சி. இறைச்சி சாப்பிடுவது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுத்தாலும் அதனை அதிகமாக சாப்பிடும் பொழுது உடலில் ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக இதயத்தில் பிரச்சனைகள் உள்ளவங்க மற்றும் உடல் பருமனாக இருக்கிறவங்க இறைச்சி சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்கணும். இப்போ சொல்லப்பட்ட உணவுகள் அனைத்தும் இரத்த குழாய் அடைப்பு மற்றும் இதயத்திற்கு மோசமான விளைவை ஏற்படுத்துறதுனால இந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்றத தவிர்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் இரத்த குழாய் அடைப்பு மற்றும் இதயத்திற்கு மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.